சீமானுக்கு சின்னம் ஒதுக்கியாச்சு அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னத்திலேருந்து வேறு ஒரு சின்னம் எப்போ கிடைக்கும்னு எல்லாருமே காத்துட்டு இருந்தாங்க. அதற்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா தற்போது சின்னம் ஒதுக்கி விட்டாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான செய்தி தான் கிடச்சிருக்கு. இருந்தாலும் கூட அதிகாரப்பூர்வமாக சீமானிடமிருந்து எந்த ஒரு அறிவிப்பும் இங்கே வரலை. அதுதான் மிக முக்கியமானது. பலரும் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் ஒதுக்கின உடனே அதை வந்து எல்லோரும் நியூஸில் எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் நிறைய நமக்கு நல்ல விளம்பரம் கிடச்சிருக்கு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனாலும் கூட நாம் தமிழர் கட்சியின் தலைமையிலேருந்து எதுவும் வரலை அப்படிங்கிறதால பல தம்பிகள் வந்து பொறுமையாக தான் இருக்காங்க. அதே விஷயத்தை எல்லாரும் கையாளணும் அப்படிங்கிறத தான் இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறது. நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்க சின்னம் வந்து ஏற்கனவே கேட்டிருந்திருக்காங்க. ஆட்டோ, தீப்பெட்டி, படகு, கப்பல் அப்படிங்கிற சின்னங்கள்லாம் நிறைய வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக கேட்டிருந்ததாக தகவல் சொல்லியிருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கி இருக்க சின்னம் என்ன அப்படின்னா தற்போது தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு மைக்கு சின்னம் ஒதுக்கி இருக்கிறதா தான் சொல்லியிருக்காங்க. இதுதான் அனைத்து ஊடகங்களும் பதிவு செய்கிறாங்க. இருந்தாலும் கூட அதிகாரப்பூர்வமாக எதுவும் வரலை. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்து இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதிகாரப்பூர்வமாக வந்த பிறகு எதுவாக இருந்தாலும் நம்ம பரப்ப ஆரம்பிக்கலாம். ஏன்னா நமக்கு ஊடக பலம் இருக்கோ இல்லையோ, நம்ம இதுவும் நிறையவே இருக்குது. தமிழ் தேசியவாதிகள் அதை அதிக லெவலில் கொண்டு போய் சேர்ப்பாங்க. அதனால் தலைமையிலிருந்து நமக்கு பதில் வரும் வரை, அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும் வரை தமிழ் தேசியவாதிகள் காத்திருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறது. அனைத்து ஊடகங்களும் பதிவு செய்தாலும் கூட நாம் தமிழர் கட்சியிலேருந்து அண்ணன் சீமான் அவர்களிருந்து வர வேண்டும். ஏன்னா ஏற்கனவே கண்ணா கிசான்னு ஒன்று கொடுத்ததை கரும்பு விவசாயின்னு மாற்றி ஒரு மிகப்பெரிய விஷயத்தை அண்ணன் சீமான் அவர்கள் செய்திருந்தார். அப்படி மாற்றி வடிவமைத்திருந்த அந்த சின்னம் இருக்குல்ல, அதே மாதிரி உண்மையிலே நமக்கு மைக்கு தான் கொடுத்துருந்தாலும் அந்த மைக்கை அண்ணன் சீமான் அவர்கள் எப்படி மாற்றாரு அப்படிங்கிறது மிகவும் சுவாரஸ்யமான ஒன்றா காத்துட்ருக்க ஒரு நிகழ்வாகத்தான் எனக்கு இருக்கிறது. நீங்களும் அப்படி இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நான் பதிவு செய்துக்கிறேன். அவசரப்பட்டு அதிகம் பகிர வேண்டாம். இதுவாக இருந்தாலும் கூட அதிகாரப்பூர்வமாக வரும் வரை காத்திருக்கும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.